எமக்காக மரத்துப்போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரலின் நாளிதழ் செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். இந்தியாவினதும் ரணிலினதும் அடிவருடிதான் விக்னேஸ்வரன், போட்டு தாக்குகின்றார் கஜேந்திரன். உரிய காலத்தில் தேர்தலை நடத்தும் வகையில் அரசமைப்பை மாற்றுங்கள், சித்தார்த்தன் எம்பி வலியுறுத்து. பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்ற சிலரால் சைத் கட்சிக்குள் குழப்பம். காங்கேசன் துறைமுக அபிவிருத்திக்கென இந்து மயானத்தையும் சேர்த்து கபலீகரம். வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தை துளையிட்டு நாலு கோடி ரூபாய் நகைகளை திருடியவர் கைது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளருமே நிறைவேற்று அதிகாரத்தை ரத்து செய்வர் என கூறவில்லை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. இரண்டு பிள்ளைகளை சித்திரவதை செய்த தாய் மட்டக்களப்பு ஏறாவூரில் கைது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவருடன் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் சந்திப்பு. நக்கில்ஸ் வனப்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்தால் கடும் நடவடிக்கை என வனவள அதிகாரி அறிவிப்பு. பீகாரில் வீசும் வெப்ப அலை மயங்கி விழுந்த மாணவிகள். சீனாவை பின்தள்ளி உலக நாடுகள் இந்தியாவை நோக்கி வருகின்றன, ஜெய்சங்கர் தெரிவிப்பு. தமிழகத்தில் வாக்கு எண்ணும் பணிக்காக கூடுதல் தேர்தல் அலுவலர் நியமனம். சமூக வலைதளங்களில் வைரலாகின்றது உலகை உலுக்கிய மரண ஓலம் கேஸ்பேக். தென்மேற்கு ஐஸ்லாந்தில் எரிமலை வெடித்துள்ளது. புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தி துறையின் மாற்றத்திற்கு விரிவான திட்டம் அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல். ஜனாதிபதி தேர்தலில் பேரம் பேசும் ஏமாற்று அரசியல் இனியும் வேண்டாம், தமிழர் நாம் திடசித்தத்துடன் முன்னகர்வோம், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அறிக்கை. ரீமால் சூறாவளியின் தாக்கம் இன்று தொடக்கம் குறையும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. பிரதான மார்க்கத்தில் ரயில் சேவை தாமதம். அமரர் ஆறுமுகம் தொண்டமானின் அறுபதாவது ஜனன தினம் அனுஷ்டிப்பு. யாழில் விபத்து, அவசர சிகிச்சை பிரிவின் ஐந்தாம் வருட விழா நிறைவு நிகழ்வுகள் நேற்று. நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிப்பு, நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தகவல். மண் சரிவு அதி அபாய பிரதேசங்களில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பாடசாலைகள்.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பான வழக்கு மீண்டும் நாளை எடுத்துக் கொள்ளப்படும். சட்டவிரோதமாக தங்கம் இறக்குமதி, ஐந்து நிறுவனங்களுக்கு எதிராக ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அபராதம். I S சந்தேக நபர்கள் பற்றி போலி தகவல்களை வெளியிட்ட பல்கலைக்கழக விரிவுரையாளர் கைது. யாழ்ப்பாண நூலகத்தின் கதை ஆவணப்படத்தின் திரையிடல். தொடர்ந்து விரிவான செய்திகள்.
இந்தியாவினதும் ரணிலினதும் அடிவருடிதான் விக்னேஸ்வரன், போட்டு தாக்குகின்றார் கஜேந்திரன். இந்தியாவினதும் ரணில் விக்ரமசிங்கவினதும் அடிவருடியே விக்னேஸ்வரன் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தார். உரிய காலத்தில் தேர்தலை நடத்தும் வகையில் அரசமைப்பை மாற்றுங்கள், சித்தார்த்தன் எம்பி வலியுறுத்து. அமெரிக்கா போல் இலங்கையிலும் உரிய காலத்தில் தேர்தலை நடத்தும் வகையில் அரசமைப்பை மாற்றப்பட வேண்டும் என்று புளொட் கட்சியின் தலைவரும் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்தார். பிரதமர் பதவிக்கு ஆசைப்படுகின்ற சிலரால் சைத் கட்சிக்குள் குழப்பம், முதுகெலும்புள்ள தலைமைத்துவம் அவசியம், ஃபீல்ட் மாஸ்டர் பொன்சேகா எம்பி வலியுறுத்து. ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படும் சிலரே கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி புறமுதுகில் குத்த பார்க்கின்றனர். எமது கட்சிக்குள் முதுகெலும்புள்ள தலைமைத்துவம் அவசியம். இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளர் ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்தார். காங்கேசன் துறைமுக அபிவிருத்திக்கென இந்து மயானத்தையும் சேர்த்து கபலீகரம். காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்காக கையகப்படுத்தும் நிலத்தில் இந்து மயானமும் சேர்ந்து அபகரிக்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. வங்கி பாதுகாப்பு பெட்டகத்தை துளையிட்டு நாலு கோடி ரூபாய் நகைகளை திருடியவர் கைது. ஜாஎலையில் கூட்டுறவு கிராமிய வங்கியொன்றுக்குள் நுழைந்து இரண்டு நாள்கள் அங்கேயே தங்கியிருந்து பாதுகாப்பு பெட்டகத்தை துளையிட்டு பணம் மற்றும் தங்க நகைகளை திருடிய நபரை பேலியகொட குற்றத்தடுப்பு பிரிவு கைது செய்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளரும் நிறைவேற்று அதிகாரத்தை ரத்து செய்வர் என கூறவில்லை, ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முன்வந்திருக்கும் எந்த ஒரு வேட்பாளரும் நிறைவேற்று அதிகாரத்தை ரத்து செய்வர் என கூறவில்லை. நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை சாதக பாதக அம்சங்களுடன் கூடியதாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். இரண்டு பிள்ளைகளை சித்திரவதை செய்த தாய் மட்டக்களப்பு ஏறாவூரில் கைது.
தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு தாக்கினாராம். மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பிரதேசம் ஒன்றில் பதினொரு வயது சிறுவன் ஒருவனை தலைகீழாக கட்டி தொங்கவிட்டு கம்பால் அடித்து சித்திரவதை செய்தமையுடன் இரண்டரை வயது ஆண் குழந்தையையும் அடித்து துன்புறுத்தினார் என கூறப்படும் இருபத்தி எட்டு வயதுடைய தாயொருவரை நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இரவு தாங்கள் கைது செய்துள்ளனர் எனவும் பாதிக்கப்பட்ட இரு சிறுவர்களையும் வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவருடன் தேர்தல் ஆணைக்குழு தலைவர் சந்திப்பு. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலி செங் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவரை சந்தித்துள்ளார். நாட்டில் நடத்தப்படவுள்ள தேர்தல்கள் தொடர்பில் வினவுவதற்காக இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. நக்கில்ஸ் வனப்பகுதிக்குள் அத்துமீறி நுழைந்தால் கடும் நடவடிக்கை என வனவள அதிகாரி அறிவிப்பு. நக்கில்ஸ் வனப்பகுதிக்குள் அத்துமீறி நுழையும் நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வனவள பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பீகாரில் வீசும் வெப்ப அலை, மயங்கி வீழ்ந்த மாணவிகள். இந்தியாவின் பல பகுதிகளில் வீசும் வெப்ப அலை காரணமாக பகல் பொழுதில் வீடுகளில் இருந்து வெளியே வர வேண்டாம் என மக்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவை பின்தள்ளி உலக நாடுகள் இந்தியாவை நோக்கி வருகின்றன, ஜெய்சங்கர் தெரிவிப்பு. சீனாவை பின்தள்ளிய சர்வதேச நாடுகள் தற்போது இந்தியாவை நோக்கி வருகின்றன என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டுள்ளார். சமூக வலைத்தளங்களில் வைரலாகின்றது உலகை உலுக்கிய மரண ஓலம். கேஸ்டிக். பாலஸ்தீனத்தில் அதிமக்கள் வாழும் ரஃபா நகரில் உள்ள முகாம் மீது கடந்த இருபத்தி ஆறாம் திகதி இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தைந்து பேர் கொல்லப்பட்டனர். ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சர்வதேச நீதிமன்றம் எச்சரித்திருந்த போதிலும் இஸ்ரேல் அந்த தாக்குதலை மேற்கொண்டது. தென்மேற்கு ஐஸ்லாந்தில் எரிமலை வெடித்துள்ளது. தென்மேற்கு ஐஸ்லாந்தில் உள்ள எரிமலையொன்று வெடித்துள்ளது. அந்த பகுதியில் கடந்த வருடம் டிசம்பர் மாதத்திற்கு பிறகு எரிமலை வெடித்த ஐந்தாவது சந்தர்ப்பம் இதுவாகும். புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தி துறையின் மாற்றத்திற்கு விரிவான திட்டம் அவசியம், ஜனாதிபதி வலியுறுத்தல். இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க வலுச்சக்தியை பயன்படுத்தல் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியின் எதிர்கால போக்குகள் குறித்து ஆராய விரிவான திட்டம் ஒன்றின் அவசியத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வலியுறுத்தினார். ரீமால் சூறாவளியின் தாக்கம் இன்று தொடக்கம் குறையும், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. ரீமால் சூறாவளியின் தாக்கம் இன்று முதல் குறைவடையும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பிரதான மார்க்கத்தில் ரயில் சேவை தாமதம். பிரதான ரயில் மார்க்கத்தில் ரயில் சேவைகள் தாமதம் அடைந்துள்ளன. கம்பஹா ரயில் நிலையத்திற்கு அருகில் ரயில் ஒன்றில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளமையே இதற்கு காரணம் என ரயில்வே போக்குவரத்து அத்தியட்சகர் எம் ஜே இந்திபொலகே தெரிவித்துள்ளார். அமரர் ஆறுமுகம் தொண்டமானின் அறுபதாவது ஜனன தினம் அனுஷ்டிப்பு. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முன்னாள் தலைவரும் அமைச்சருமான அமரர் ஆறுமுகம் தொண்டமானின் அறுபதாவது ஜனன தினம் நேற்று அனுஷ்டிக்கப்பட்டது.
யாழில் விபத்து அவசர சிகிச்சை பிரிவின் ஐந்தாம் வருட விழா நிறைவு நிகழ்வுகள் நேற்று. யாழ் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் ஐந்தாம் வருட விழா நிறைவு நிகழ்வுகள் வைத்தியசாலையில் நேற்று கொண்டாடப்பட்டது. நாட்டின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டொலராக அதிகரிப்பு. நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தகவல். ஏப்ரல் மாத இறுதிக்குள் இலங்கையின் மொத்த உத்தியோகபூர்வ கையிருப்பு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டொலர்களாக அதிகரித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். மண் சரிவு அதிஅபாய பிரதேசங்களில் முன்னூறிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள். மண் சரிவு அதிஅபாய பகுதிகளில் முன்னூறிற்கும் மேற்பட்ட பாடசாலைகள் காணப்படுகின்றன என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்தி எழுநூறு ரூபா சம்பளம் தொடர்பான வழக்கு மீண்டும் நாளை எடுத்துக்கொள்ளப்படும். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு நாளை முப்பத்தி ஓராம் திகதி மீண்டும் நீதிமன்றத்தில் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக தங்கம் இறக்குமதி ஐந்து நிறுவனங்களுக்கு எதிராக ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அபராதம். சட்டவிரோதமாக தங்கத்தை இறக்குமதி செய்த ஐந்து நிறுவனங்களுக்கு ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நேரடி இறக்குமதியின்றி மூன்றாம் தரப்பினரிடமிருந்து கொள்வனவு செய்யப்படும் தங்க ஆபரணங்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். I S சந்தேக நபர்கள் பற்றி போலி தகவல்களை வெளியிட்ட பல்கலைக்கழக விரிவுரையாளர் கைது. இந்தியாவில் கைது செய்யப்பட்ட I S I S இயக்கத்தின் உறுப்பினர்கள் தொடர்பில் போலியான தகவல்களை ஊடகத்தில் வெளியிட்டார் என கூறி கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் கலாநிதி புன்சர் அமரசிங்க பயங்கரவாத ஒழிப்பு மற்றும் விசாரணை பிரிவினால் நேற்று கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் நூலகத்தின் கதை ஆவணப்படத்தின் திரையிடல். எரியும் நினைவுகள் யாழ்ப்பாண நூலகத்தின் கதை எனும் ஆவணப்படத்தின் திரையிடலும் கலந்துரையாடலும் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது.
இத்துடன் நாளிதழ் செய்திகள் நிறைவடைகின்றன. நாளைய நாளிதழ் செய்திகளோடு உங்களோடு இணையும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி, வணக்கம்.